அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CANARA BANK CSA போர்ட்டலை பயன்படுத்தி நம்ம முதல் தவணைக்கான அமௌண்ட் வந்து நமக்கு வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில் ஸ்டேட்மெண்ட் வந்து எவ்வாறு எஸ்என்இ அக்கௌண்ட்டை பயன்படுத்தி நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. மொபைல் ஃபோனில் ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாரில் CANARA BANK CSA போர்ட்டல்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்கு வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு கால் வரும். உங்கள் மொபைல் ஃபோனில் மேலே 3 டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு சேஞ்ச் பண்ணிக்கங்க. இதில் admin login using net banking user name அப்படிங்கிற காலத்தை நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், செமஸ்டர் 6 ஆன்ட்டு. அதில் மேக்கருக்கான கேப்சா கோடை போட்டு லாகின் கொடுத்துருங்க. எம்ங்கிறது கேபிட்டலில் கொடுத்துருங்க. எம் அப்படிங்கிறத போட்டுட்டு அடுத்தது கனரா பேங்க் அதற்கான பாஸ்வேர்டு வந்து சரியான முறையில் டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தனா 1 or 2 seconds load ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி ஓப்பன் ஆயிரும். இது மாதிரி உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் பண்ணிக்கங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. ரிப்போர்ட்ல டச் பண்ணதுக்கப்புறம் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நமக்கு ஒரு காலம் வந்திருக்கும். அந்த டீட்டெயில் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா 1 or 2 seconds மறுபடியும் லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு செலக்ட் அக்கௌண்ட் கேட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் நேமை செலக்ட் பண்ணுறதுக்கு தோணும். அதை வந்து ப்ளூ கலருக்கும் டச் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 or 2 seconds load ஆகும். வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்த மாதத்துலேருந்து ஸ்டேட்மெண்ட் வேணும்னு கேட்டிருப்பாங்க. ஃப்ரம் டு, அதனால் ஃப்ரம் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் வந்து 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1லேருந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆகஸ்ட் 1லேருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்து முடிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதுக்கான ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டு நமக்கு அந்த இடத்துல வந்துடுது. இதில் வந்து நம்ம எப்பப்போ அமௌண்ட் நமக்கு கிரெடிட் பண்ணாங்க, எப்பப்போ அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து டெபிட் பண்ணோம் அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம காட்டியிருப்பாங்க. இதை வந்து நமக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா எக்ஸ்போர்ட் த பிடிஎஃப்னு ஒரு காலை வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. எக்ஸல் ஃபைலாகவும் எடுத்துக்கலாம். எக்ஸ்போர்ட் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் வந்துடும். டவுன்லோட் கிளிக் பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வியூ பார்த்துக்கலாம். இது எக்ஸல் ஃபைலாகவும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கான ஆப்ஷன் வலிமைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாகவே நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம மேற்கொண்ட செலவினங்களுக்கு எல்லாமே ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆடிட்டிங் போது சரியான முறையில் வந்து காட்டிக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.